வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த சொத்து வந்திருக்கு பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பாருங்கள். இது வந்து ஓனரே சேல் பண்ணுறாரு. ஓகேவா? பேங்க்கில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது நானே உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். இந்த பில்டிங் கட்டி ஒரு வருஷம் தான் ஆகுது. அப்பார்ட்மெண்ட்டுங்க, நல்லா பிரமாதமாக இருக்குது. பிரதான சாலையில் வேறு இருக்குது. அடுக்குமாடிங்க. உள்ளே எல்லாமே கபோர்டு வேலை எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. இது அந்த பில்டிங்கோட முகப்பு, கபோர்டு கார் பார்க்கிங்க. உடனடி விற்பனை, அடுக்குமாடி, மாடம்பாக்கம் மெயின் ரோட்டில். ஒரு வருடம் ஆயிடுச்சுங்க இந்த பில்டிங் கட்டி. 2 BHK, 2 படுக்கை அறைகள், ஃபஸ்ட்டு தளத்தில் இருக்குங்க, முதல் தளத்தில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 998 சதுரடி, அப்ராக்சிமேட்டாக 1000 square feet. Covered car parking இருக்குது. அதாவது அலமாரி வேலைகள் அனைத்தும் செய்யப்பட்டு இருக்கிறது. அதாவது எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 68 லட்ச ரூபாங்க. நீங்கள் நேரடியாகவே அவர்கிட்ட பேசலாம், ரேட்டு உட்பட. என்ன ரேட்டு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அவர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம். அவருடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க VELAYUTHAM ASWIN 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். நான் உங்களுக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே நான் முடித்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.